chicken விங்ஸா, அப்படி இல்லைன்னா ஃப்ரைட் சிக்கனா, இது ரெண்டுமே இல்லைன்னா chicken பர்கரா, எது இந்த கடையில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to Ginger Garlic Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அமெரிக்காவில் இருக்க Popeyes சிக்கனுடைய ஃபுட் ரிவ்யூ. ஏன் நாங்கள் வந்து கேஎஃப்சிக்கு போகலன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். ஸோ அதுக்கான ரீசனில் நான் வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். ஸோ இந்த சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Popeyes சிக்கனுக்கு வந்து நாங்கள் டைனிங்க்கு தான் வந்திருக்கோங்க. இங்கே வந்து நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது வந்து டேக் அவே தான். என்ன தான் நம்ம டேக் அவே வந்து வாங்கிட்டு போனாலும் இங்கே கிடைக்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்மளுக்கு சுட சுட சாப்பிட்ற எக்ஸ்பீரியன்ஸே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து டைனிங்க்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே இருக்க ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காமாக சூப்பராக இருந்தது. டைனிங்கில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்பவே வந்து கம்மியாக இருக்குது. நான் வந்து கூட்டமே இல்லைன்னு கூட சொல்லுவேன். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து நிறைய வாட்டி இதில் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காம்போ மீல், ஃபேமிலி மீல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் தனியாக சைட்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ், ஸ்வீட்ஸ், ட்ரீட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்து மெனூஸில் வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த ஸ்பைஸ் லெவலுக்கான கார்ட்ஸும் வந்து இங்கே வச்சுருக்காங்க. நம்ம வந்து இந்த இருக்கிற பேரில் வந்து ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி சொன்னோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஸ்பைஸ் அண்ட் சாஸ் வந்து நம்மளுக்கு ஆட் பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் வந்து இந்த கோஸ்ட் பெப்பர் என்னன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய ஃபுட் ஆர்டரை தான் இவங்க வந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஃபுட் வந்து நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த ஃபுட் ஆர்டர் எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க டெக்கரேட்டிவ் பீஸில் நிறைய வந்து ஸ்பைசஸ் அண்ட் பல்சஸ்லாம் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன், எதெல்லாம் வந்து அவங்க வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா chicken எல்லாம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம டேபிளுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ சாப்பிட வேண்டியது தான். ஸோ இங்கே வந்து நான் சொன்ன மாதிரியே செல்ஃப் சர்வீஸ் தாங்க. ஸோ டேபிளுக்கு போயிட்டு என்னென்ன ஐட்டம்னு பார்க்கலாம். ஸோ ஒரு வழியாக வந்து டேபிளில் வந்து செட்டில் ஆயாச்சுங்க. ஸோ நாங்கள் என்னென்னலாம் ஐட்டம் வந்து வாங்கியிருக்கோம்னு வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸுங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பீஸ் ஃப்ரைடு chicken வந்து வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா chicken விங்ஸ் வந்து வாங்கியிருக்கோம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து chicken நகேட்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். நகேட்ஸ் பாக்ஸ் வாங்கியிருக்கோம். இது இல்லாமல் வந்து ரெண்டு வந்து chicken பர்கரும் ஒரு ஃபிஷ் பர்கரும் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ வாங்க நான் வந்து தனித்தனியாக எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த chicken விங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த கோஸ் பெப்பர்ன்ற இது வந்து போட்டிருக்கோம். ஸோ இது வந்து இவங்க வந்து புதுசாக இந்த மெனுவில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த chicken வந்து சாப்பிடும் போது நல்லாவே கிறிஸ்பியாக இருந்தது. உள்ளே வந்து நல்ல ஸ்பைஸ் லெவல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த சிக்கனுக்கு ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டென் அவுட் ஆஃப் டென்னே கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா K F C chicken மாதிரியே தான் ஃப்ரைடு chicken. ஸோ நல்லாவே கிறிஸ்பாக இருந்தது. ஸோ இந்த chicken வந்து நல்லா பெரிய பீஸ் சிக்கனை வந்து நான் கையிலேயே வந்து உடச்சி உள்ளே வந்து பார்த்தேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா chicken வந்து ரொம்பவே ஜூஸியாக இருந்தது. அதே மாதிரி ஃப்ரெஷ்னஸும் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து நல்லா எல்லா ஸ்பைசஸும் நல்லா வந்து ஏறி நல்லா சூப்பராக இருந்தது. ஸோ நல்லா கிறிஸ்ப் லேயர் பாருங்கள். நல்லா சாகியாலாம் எதுவுமே இல்லாத சொத சொதன்லாம் இல்லாமல் நல்லா கிறிஸ்ப் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது இந்த chicken. ஸோ இந்த சிக்கனுக்கு நைன் அவுட் ஆஃப் டென் கொடுக்குறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பர்கர். ஸோ நாங்கள் நெக்ஸ்ட்டு சூஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா chicken பர்கருங்க, கிளாசிக் chicken பர்கர். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன் வந்து நல்லாவே சாஃப்டாக இருந்தது. நல்லா வந்து பெரிய பீஸ் வந்து chicken வந்து கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து யூஸ்வலாக வந்து இவங்க பிக்கிள்ஸ் வந்து வச்சு கொடுப்பாங்க. நாங்கள் இப்போ நோ பிக்கிள்ஸ் சொன்னதுனால வெறும் சாஸ் அண்ட் chicken மட்டும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லா வந்து பசியில் வந்தீங்கன்னா இந்த ஒரு பர்கர் சாப்பிட்டாலே நல்லா வயிறு வந்து ஃபுல்லாகிடும். ஸோ நல்லாவே சூப்பராக இருந்தது இந்த பர்கரும். Nine out of ten. So நம்ம நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ஃபிஷ் பர்கர் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபிஷ் பர்கரில் வந்து பிக்கிள்ஸ் எல்லாமே போட்டு தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். நல்லா பெரிய சைஸ் வந்து ஃபிஷ் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ பன் எல்லாம் அதே சேம் பன் தான். ஸோ இந்த ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சூப்பர் டேஸ்ட் அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. ஸோ இதுக்கு வந்து ரேட்டிங் வந்து செவன் அவுட் ஆஃப் டென். அடுத்ததாக வந்து இந்த chicken நகெட்ஸும் லெமன் ஜூஸும் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்குமே வந்து நான் நைன் அவுட் ஆஃப் டென் வந்து கொடுக்குறேங்க. இங்கே வந்து நாங்கள் ஏன் வந்து பப்பாய்ஸ் சிக்கனை வந்து சாப்பிட்றோம், K F C ஏன் போகலன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இங்கே வந்து நம்ம ஊர்லேருந்து இங்கே வந்து பார்த்துட்டு இங்கே வந்து K F C வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லவே இல்லைங்க. K F C taste வைஸும் சரி ஃப்ரெஷ்னஸும் வந்து இங்கே வந்து கிடைக்கல. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து K F C பக்கமே போகிறது கிடையாது. ஸோ இந்த பப்பாய்ஸ் சிக்கனில் வந்து நாங்கள் வந்து ட்ரை பண்ணது எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த கடையில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஸ்பைசஸும் ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் இங்கே வரோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது வியூவர்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Meet you next time. Bye.